ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி Vinu. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே.
பிழை இருபத்தி ஏழு. இரண்டு மணி நேரமாக ராமுடன் அறை அறையாக சுற்றியவள் களைத்து விட்டாள். ஆனால் ராமு ஏதோ புத்துணர்ச்சி பானம் அருந்தியது போல் உடன் வந்த மற்றொரு தாதி பெண்ணிடம் பேசிக்கொண்டே வந்தான்.
அக்கௌண்ட் செக் பண்ணியாச்சா? எல்லாம் கிளியரா இருக்கா?
என்க. முந்தின நாள் வரைக்கும் கிளியரா இருக்கு டாக்டர். நேற்று அக்கௌண்ட்ஸ் மட்டும் இன்னும் கிராஸ் செக் வரல, வர்ற நேரம்தான் என்றதும்
ம் ஓகே, வாங்க நாமளே ரிசப்ஷன் போய் ஃபைல் வாங்கிட்டு போகலாம்
என்று ரிசப்ஷன் கவுண்டருக்கு விரைந்தவன் பிரணதியை பார்த்து
you take a break
என்று விட்டு செல்ல அவள் காதுகளை அவளே நம்ப முடியவில்லை. இவன் இடைவெளி தருகிறானா என்று ஏதோ இறக்கை முளைத்தது போல் கொஞ்ச நேரம் இவங்கிட்டிருந்து விடுதலை என்று முன்னேறியவள் தற்செயலாக ரிசப்ஷன் கவுண்டரை நோக்க ஒரு கையை மார்பளவு உள்ள மேஜையில் ஊன்றி மற்றொரு கையை கன்னத்தில் வைத்து அங்குள்ள பெண்ணிடம் மெய் மறந்து பேசிக் கொண்டிருந்தான் ஒருவன். ராம் அவர்களை நோக்கி வருவதை உணர்ந்த அப்பெண் முன்னால் இருந்தவனுக்கு குறிப்பால் உணர்த்த விழித்தவன் அருகிலிருந்த கோப்பையை எடுத்து ஏதோ கேட்க துவங்கிவிட்டான். இந்நிகழ்வுகளை தூரத்திலிருந்து கண்ட பிரணதிக்கு ஏதோ பொறி தட்ட இவர் இவர் என்று இழுத்தவள் பரத் டாக்டர் தம்பிதானே என்றாள் மனதினுள். ஏன் டாக்டர், உங்க தம்பி போட்டோ ஏதாவது இருக்கா? நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அவர்தான் உங்க தம்பின்னு என்க.
வெரி சிம்பிள் பிரணதி, அவனுக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. உன்னோட மேல் வருஷன்தான் அவன். நீ எப்படி என்னை பார்த்த உடனே ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்னு சொல்றதுக்கு முன்னால் நடிக்க ஆரம்பிச்சிடுறியோ அது போல ராம் அண்ணாவை பார்த்தா போதும், ஆக்ஷன்னு சொல்றதுக்கு முன்னாலே நடிக்க ஆரம்பிச்சிடுவான்
என்று பரத் கூறியது அவள் ஞாபகத்திற்கு வர அப்போது வரை உற்சாகம் வடிந்து காணப்பட்டவள் இரு பாட்டில் குளுக்கோஸ் அருந்தியது போல் உற்சாகமானாள். கையை உயர்த்தி அவனை அழைக்கப் போனவள் திரு திருவென விழித்தாள். ஐயோ, இவர் பேர் ஏதோ சோப்பு பவுடர் பேர் வருமே, மறந்துருச்சே என்று யோசிக்க ராமு என்க.
ஹாய் லக்ஸ் குட் மார்னிங் அண்ணா
என்றான் லக்ஸ்.
குட் மார்னிங். நானே உனக்கு கால் பண்ண நினச்சேன். ரெண்டு மூணு கவுன்சிலிங் இருக்கு, சேர்ந்து பார்க்கலாம்
என்றதும்
ஷோரண்ணா, எப்போ
என்றான்.
டீலர்ஸ் மீட்டிங் இருக்கு, முடிஞ்சது நானே கூப்பிடுறேன் என்று முந்தைய நாள் கணக்கு கோப்பை தாதி பெண் வாங்கியதும் அப்பெண் மற்றும் ராம் இருவரும் செல்ல நெடிய பெருமூச்சு விட்ட Lux,
And then tell me Steffi darling, what is the secret of your beauty
என்க. ஆனால் ஸ்டெஃபியின் பார்வையோ லக்ஸின் பின்னால் நிலைத்தது. கண்களை சுருக்கி பின்னால் திரும்ப கையை ஆட்டிய வண்ணம் ஹாய் என்று பிரணதி அவனை நோக்கி வர, ஐயோ ஐஸ்லாண்ட் என்று வாய்விட்டு கூறியவன் I'll see you later beauty என்று விட்டு வேகமாக எதிர் திசையில் லக்ஸ் செல்ல, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று பிரணதி அழைப்பதை அவன் காதில் கொள்ளவில்லை. ஹலோ ஏரியல் சார் என்று அவள் கத்தி அழைக்க, ஏரியலா என்றவன்,
நோ லக்ஸ், திரும்பாத, அப்படியே ஓடிரு
என்று மனது கூற முன்னோக்கி சென்றான். அது இல்லையோ, எக்ஸ்கியூஸ் மீ சர்ஃப் சார் என்றதும் நின்று விட்டான் லக்ஸ். சர்ஃபா என்று திரும்பிய அவன் அவளை முறைக்க, அது இல்லையோ, ஆ நிர்மா என்றாள். கண்களை அழுந்து மூடி திறந்தவன்,
இதுக்கு மேல விட்டு அவ அரசன் பொன் வண்டுன்னு கூப்பிட்டுருவா, போய் என்னன்னு கேளு, பட் கெத்தா நடந்துக்கோ
என்று அவன் எண்ணம் எச்சரிக்கை செய்ய அவளை நோக்கி சென்றான். கண்கள் மின்ன அவனை கண்டவள், நிர்மா கரெக்டா என்றாள். மனதினுள்,
நிர்மாவா? அட நீ வேற ஏமா, கொஞ்சம் பொறுமா
என்று காலரை சரி செய்தவன் ஒற்றை புருவத்தை உயர்த்தி,
How dare you call me that? Do I looking like Nirma? First of all, who are you?
என்றான் அழுத்தமாக. சட்டென அவள் முகம் மாறினாலும்,
அவன் உன்னை பார்த்த உடனே ஓவரா சீன் போடுவான், நீ கண்டுக்காத
என்று பரத் உரைத்தது நினைவுக்கு வர நெடிய புன்னகை உதிர்த்தவள், Hi, I am Pranathi from India என்றாள்.
So what should I do
என்க. ஐயோ இவர் என்னென்னவோ பேசுறாரே என்று எண்ணியவள், Me Pranathi, Bharath doctor no phoning you என்றாள். ஃபோனிங்கா என்றவன்,
Who is Bharat? No, no one calls me, okay? You, you
என்று முடிக்கும் முன்னரே, ப்ளீஸ் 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 தமிழே பேசிடலாமே, பாருங்க நம்ம ரெண்டு பேருக்கு ரொம்ப ஸ்ட்ரக் ஆகுது என்றாள்.
அப்படியா
என்க. ம், நீங்க பேசுறது எனக்கு புரியவே இல்லை, நான் பேசினா உங்களுக்கு சுத்தமா புரிய போறது இல்லை என்றாள் பாவமாக.
Okay, leave it, chill
என்க. என் பேரு பிரணதி என்று கையை நீட்டினாள்.
உடனே கையை கொடுத்து தொலையாதடா பக்கி என்று உள்ள முறைக்க பாக்கெட்டினுள் கைவிட்டு தோள்களை குலுக்கியவன் நைஸ் நேம் என்றான். இல்ல, என் பேர் சொன்னா உங்க பேரை சொல்லுவீங்கன்னு தான் கையை கொடுத்தேன். உங்க பேர் ஏதோ சோப்பு பவுடர் பேருன்னு மட்டும் தெரியும், ஆனா என்ன பேருன்னு ஞாபகத்துக்கு வரல என்றாள். சோப்பு பவுடர் பேரா என்று வெளியே விரித்தவன்,
Excuse me, I am Lux alias Lakshmanan
என்றான். ச்சே, லக்ஸ்ல சாரி மறந்துட்டேன், நைஸ் நேம் என்று இருவரும் பேசிக்கொண்டே நடக்க, ஏன் சார் எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா என்றாள்.
என்ன உதவி
என்க. இல்ல, லக்ஸ் போல இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏதோ ஹம்மாம் லைபாய் ரேஞ்சுக்கு என்னோட பேரையும் மாத்தி வைக்கிறீங்களா என்றாள். லைபாய்னு பேரை மாத்தணுமா என்று எண்ணியவன்,
ஏன் பிரணதி நல்லா தானே இருக்கு
என்றான். எங்க சார், எந்த நேரத்துல எனக்கு இந்த பேரை வச்சாங்களோ தெரியல. அப்ப இருந்து நிதிய பேர்ல மட்டும்தான் பார்க்க முடியுது, வாழ்க்கையில இல்ல. அதை தேடித்தான் ஓடிக்கிட்டே இருக்கேன் என்றதும் ஹா ஹாவென சிரித்த லக்ஸோ பக்கவாட்டாக அவளை திரும்பி பார்த்து, ரொம்ப ஓடிருப்ப போல என்றான் நக்கலாக. ஆமா சார், ஒருவேளை வெளிநாட்டுக்கு வந்தாவாவது நிதி பற்றாக்குறை தீரும்னு பார்த்தா உங்க அண்ணன் என் பேர்ல இஷ்டத்துக்கு கடன் நிதியைத்தான் நிரப்பிட்டு இருக்காரு என்றாள் சலிப்பாக. மீண்டும் ஹஹாவென சிரித்த லக்ஸோ,
ஹே ராமண்ணா இஷ்டத்துக்கெல்லாம் எழுத மாட்டார், ஹாஸ்பிட்டல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவார். Don't worry, கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு அலவன்ஸ் வரும், அதில் கழிச்சிருவாங்க, இல்லை வேற வகையில் கழிப்பாங்க, தவிர சம்பளத்தில் கை வைக்க மாட்டாங்க
என்றான். அலவன்ஸா என்றவள், ஆமா, அப்படியே பொங்கல் பொடியும் புது வருஷ பொடியும் கொடுத்து தள்ளிட போறார் பாரு என்று அவள் என்ன வாடப்பெண் என்றான் லக்ஸ். இல்ல, அவ்வளோ பெரிய மனசு இருக்கா சார் ராம் சாருக்கு என்றாள்.
பெரிய மனசா? புரியல
என்றான். இல்ல, அவர் பனிஷ்மெண்ட்டுன்னு கொடுத்தா ஏக்கர் கணக்குல புல்லு வெட்ட சொல்றாரு. ஆனா காம்ப்ளிமெண்ட்டுன்னு நேத்து ஒண்ணு கொடுத்தாரு. என்ன தெரியுமா? ஒரே ஒரு ஸ்லைஸ் பிரெட்டு. உடம்புல இருக்கிறதே ரெண்டு வெள்ளா எலும்பும் நாலு நல்லி எலும்பும் தான். அது கூட ஏன் இருக்குன்னு யோசிக்கிறார் போல என்றதும், ஏய் அப்போ வீட்டுல கொடுக்குற சாப்பாடை மட்டும் தான் சாப்பிட்றியா? ஓ காட், அதை மட்டும் சாப்பிட்டா கூடிய சீக்கிரம் டுஸ்டி ஏற போற. நம்ம ஹாஸ்பிட்டல் கேன்டீன்ல ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாம் ஃப்ரீ தான், உனக்கு என்ன வேணாலும் சாப்பிடலாம் என்றான். நிஜமாவா சார் என்க.
சந்தேகம் இருந்தா அங்க பாரு யாருன்னு
என்று கை நீட்ட திரு திருவென விழித்தாள் பிரணதி.
ஓ, அவர் யாருன்னு உனக்கு தெரியாதுல? அந்த கேரக்டர் தான் என்னோட டேடி.
என்று சாப்பிட்டு கொண்டிருந்த தவசீலனை காட்ட, டேடியா என்று அவள் அவனை நோக்க,
ஆமா, அவருக்கு முன்னால ஒரு பார்சல் இருக்கு பாரு, அது யாருக்கு தெரியுமா? எங்க மம்மிக்கு. அநேகமா என் மம்மி கேரக்டர் உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்
என்றான். ம், அவங்கள தெரியும் சார் என்றாள்.
குட். You know, நானெல்லாம் மூணு வேளை இங்கே தான் சாப்பிட்றேன்
என்றதும் மீண்டும் அவனை பார்க்க,
ஏன்னா எங்க அண்ணா ராம் போட்ட கோட்டை தாண்டத தம்பி லட்சுமணன்னா
என்க ஹஹாவென சிரித்தவளோ, பரத் டாக்டர் சொன்னது போல நீங்க ரொம்ப குறும்பு சார் என்றாள்.
ஹே, முதல்ல சார் சார்ன்னு கூப்பிட நிறுத்து, கால் லக்ஸ்
என்றான். பேர் சொல்லியா? மாட்ட மாட்டேன் என்றாள்.
ஓகே விடு, அப்போ கால் மச்சி
என்றான். மச்சியா என்று விழி விரிக்க,
ஆமா, ராமண்ணா பரத் எல்லாம் அவங்க ஃப்ரெண்டா அப்படிதான் கூப்பிடுவாங்க. எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு நீங்க யாரும் இல்லை, ஸோ உன்னை மச்சின்னு தான் கூப்பிட போறேன். நீயும் என்ன மச்சின்னு தான் கூப்பிடணும். ஓகேன்னா என்கிட்ட பேசு, இல்லைன்னா போயிரு
என்க. இல்லை இல்லை மச்சி ஓகே தான் சார் என்றாள். அவனோ முறைக்க, டக்குன்னு வராதுல்ல சார், போக போக கூப்பிடுறேன் என்றவள், ஏன் மச்சி சார், ஒருவேளை இது ராம் சாருக்கு தெரிஞ்சா பனிஷ்மெண்ட் கொடுத்துட மாட்டாரே என்க.
பனிஷ்மெண்ட்டை பார்த்தா பட்னி கிடந்து சாகணும், பரவாயில்லையா
என்றான். இல்லை இல்லை எனக்கு பனிஷ்மெண்ட் ஓகே தான் என்றாள். இவர்கள் இருவரும் பேசி சிரிப்பதை தன் அறையில் இருந்த திரையின் வழியே விரல்களால் மேஜையில் தாளமிட்டவாறு காலாட்டி பார்த்து கொண்டிருந்தான் ராம். அதே நேரம் அவன் வீட்டின் ஒரு அறையில் உள்ள அலமாரியில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த தொலைபேசி சினுங்க முட்டிகளை மடக்கி வெறுமையாக பால்கனியில் அமர்ந்திருந்த மீராவின் காதில் விழுந்தது. வேகமாக எழுந்து ஓடினாள். அவசர அவசரமாக புடவைகளை விலக்கி எடுத்தவள் ஹெலோ என்க. எதிர்முனையில் என்ன பேசப்பட்டதோ? நிலை குலைந்து அப்படியே அமர்ந்து அழுதவள், எனக்கு பயமா இருக்கு என்றாள். மீண்டும் மறுமுனையில் என்ன பேசினார்களோ அதற்கு, ராம பார்த்தாலே எனக்கு எல்லாம் மறந்து போயிருது, எனக்கு இந்த சூழ்நிலை கைது போல வாழுற வாழ்க்கை பிடிக்கல, என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ் என்று அழுதவள், இல்லைனா என் உயிரை நானே மாச்சிக்குவேன் என்றாள் தன் சிவந்த விழிகளை உருட்டி. எதிர்முனையில் கால் கட்டாகிவிட, ஜீசஸ் ப்ளீஸ் சேவ் மீ என்றாள். சிறிது நேரத்தில் அவள் அரைக்கதவு தட்டப்பட எஸ் என்றாள். சுமித்ரா தான் அருகில் வந்து தலையை தடவி முத்தமிட்டவர், காலையிலிருந்து சாப்பிடக்கூட கீழே வரலையேமா என்று கையை பற்றி அழைத்து சென்றார். புரிந்தது மீராவுக்கு. ராமிடம் தான் திருமணத்தை நிறுத்த வேண்டாம் என்று கூறியது அவர் காதுக்கு சென்றிருக்கிறது. அடுத்த ஓரிரு நாட்களில் தயாராகி கொண்டிருந்த ராமின் முன்னால் வந்து நின்றார் சுமித்ரா. இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல ராம் என்க.
நல்லா இல்லையா? ஏம்மா, ஸ்மெல் நல்லா தானே இருக்கு. ஆக்டர் ஷாருக் கான் கூட இந்த பெர்ஃப்யூம் தான் யூஸ் பண்றாராம்
என்றான் கண் சிமிட்டியவாறு. நக்கல் பண்ணினது போதும் ராம், நான் சொன்னது இன்விடேஷனை எல்லாம் குப்பையில கொட்ட சொன்னியாமே என்றார்.
ஓ அதுவா? ஆமா, தேவையில்லைன்னு தோணுச்சு, அதான் டிஸ்போஸ் பண்ண சொல்லிட்டேன்
என்க.
பெருமூச்சு விட்டவரோ எதுவும் கூறாமல் நகர முற்பட அன்னையின் இரு கைகளையும் பற்றி நிறுத்திய ராமு,
ஏம்மா உங்களுக்கு கோவமே வரமாட்டேங்குது
என்க. கோவம் இல்லையா? நான் கோவமா தான் ராம் இருக்கேன் என்றார்.
ஓ அப்படியா, சொல்லிருங்கம்மா, தெரிய மாட்டேங்குது
என்றவனின் தோளில் செல்லமாக ஒரு அடி போட்டவர், இதுக்கு தான் சின்ன குழந்தையிலிருந்தே அடிச்சு வளர்த்துருக்கணும். ஒரு பொண்ணை பார்த்து ரெண்டு போடு போட்டு கட்டுறா தாலி என கட்டிருப்பேல என்றார்.
அம்மா, தாலிக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. நான் பயப்படுறது அதுக்கு தான். அது மட்டும் இல்லாம இந்த ராமூர்த்தி கழுத்துல தாலி கட்டுறானா அவ அதுக்கு தகுதியானவளா இருக்கணும்
என்றவன்,
பாருங்க கையெல்லாம் எப்படி சில்லுன்னு ஆயிடுச்சுன்னு. நான் இன்விடேஷன்ஸை டிஸ்போஸ் பண்ண சொன்னது எதுக்குன்னா, என் கல்யாணம் இங்க நடக்க போறது இல்லை, மால்தீவ்ஸ்ல
என்றதும் சட்டென எழுந்து நின்றார் சுமித்ரா. மால்தீவ்ஸ்லையா? ராம், அங்க உன்னால எப்படி நிம்மதியா கல்யாணம் செய்ய முடியும் என்க.
அம்மா ரிலாக்ஸ், எனக்கு அங்க சேர்றதான் சரியா வரும்னு தோணுது
என்றதும் தற்போது ராமின் கையை சுமித்ரா பற்ற,
கவலைப்படாதீங்கம்மா, தப்பா எதுவும் நடக்காது. எல்லா தப்பையும் சரி செய்யத்தான் நான் முயற்சி செய்யறேன்
என்றான். கல்யாண வேலையெல்லாம் என்று இழுக்க,
டூ டேஸ் அந்த வேலையாக தான் போயிருந்தேன். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் அகம் கிட்ட ஒப்படைக்கலான்னு இருக்கேன்
என்றதும் பார்த்து கவனராம் என்று அவன் கன்னம் வருடி நெற்றியில் முத்தம் பதித்துவிட்டு சென்றார் சுமித்ரா.